Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் recipe. ஈஸியான மெத்தடில் போண்டாவும் Kara chutney ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற போண்டான்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற இட்லி தோசை மாவை வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. அதே மாதிரி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வாங்க இந்த recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த போண்டா செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நாள் புளிச்ச இட்லி தோசை மாவு தான் எடுத்திருக்கணும். முக்கியமாக அந்த மாவை பொறுத்த வரைக்கும் குருணை குருணையாக இல்லாமல் ஓரளவு இட்லி தோசை மாவு நைஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு போண்டா வெடிக்காமல் வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கரண்டி, நல்லா பெரிய கரண்டியில் அஞ்சு கரண்டி மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அப்போ போண்டா போட்டால் எண்ணெய் உரிய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் ரவை சேர்க்கறது. அடுத்ததாக கால் கப் அளவுக்கு அரிசி மாவு. நீங்கள் எந்த அரிசி மாவை வேணால் எடுத்துக்கலாம், ஆனால் அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் நைஸாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து பார்ப்போம். திரும்பவும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு மாவு அப்படின்னா நம்ம ரவையும் அரிசி மாவும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களோட மாவு கன்சிஸ்டன்சியை பொறுத்து தாங்க. ஆனால் அரிசி மாவு அதிகமாக போட்டுறாதீங்க. நான் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியாக இருக்கிறதுனால ரவை கலந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ கலந்த மாவு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம், அதாவது தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இப்பயே பிசைஞ்சிடாதீங்க. பிசையிறப்ப உங்களுக்கு கன்சிஸ்டன்சி தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ரவை சேர்த்தனால இந்த மாவை வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் மாவு கன்சிஸ்டன்சி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மாவை ஊற வச்சுருந்தேன். போண்டா மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ரவை போட்டதுக்கு இறுகிய உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ இதில் மற்ற சாமான்கள் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஒன் எயித்து டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் க்ரஷ் பெப்பர் சேர்த்துக்கோங்க. அதாவது வரமிளகாயை கொர கொரப்பாக பொடிச்சது. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் உங்களோட அளவு தான், எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி ஒரே ஒரு பச்சை மிளகாவை மட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மாவுக்கு வந்து நம்ம உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இட்லி தோசை மாவுலேயே உப்பு இருக்கும், அதனால் உப்பு போட வேண்டாம்.
இப்போ க இதை வந்து நம்ம போண்டா சுடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா போண்டா சுடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் போடணும். நிறைய வந்து சோடா உப்பை போட்டு ரொம்ப நேரம் கழித்து போட்டிங்கன்னா எண்ணெய் உறிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம உடனே போண்டா சுட ஆரம்பிச்சிடலாங்க. போண்டா மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள், உங்களுக்கு இந்த அளவுக்கு சாஃப்டான மாவாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ போண்டா சுடுறதுக்காக எண்ணெயை நல்லா காய வச்சுருக்கேங்க. சட்டியில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த சைஸில் உங்களுக்கு போண்டா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி விட்டுக்கோங்க. இப்போ இந்த போண்டா ரொம்ப மாவு வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா உள்ள மாவாகவே இருக்கும், சட்டுன்னு நமக்கு வேகாது, ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த போண்டாக்கள் போட்ட உடனே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கலந்து விடுங்க. சில சமயம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். வெந்ததுக்கு அப்புறமா பிரித்து விட்டிங்கன்னா பிரிஞ்சிரும் எண்ணெயிலேயே. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா எல்லாமே இது வேகிறது ரொம்ப சீக்கிரமாக வந்துடும், ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நல்லா செவந்து வரணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துருங்க. மாவு புளிச்சதுக்கும் பார்த்தீங்கன்னா போண்டா நல்லா உங்களுக்கு செவந்தே வரும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெயெல்லாம் உரியல, நமக்கு நல்லா பக்குவமாக போண்டாக்கள் வந்துருச்சு. இந்த போண்டாவை அப்படியே சுட சுட ஒரு சட்னியோட நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கேற்ற மாதிரி ஒரு Kara chutney ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த Kara chutney செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வதக்கெல்லாம் வேண்டாம், டைரெக்டாக அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. அடுத்ததாக வரமிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பத்து வரமிளகா இதில் சேர்த்துருக்கிறேன். கொஞ்ச நேரம் ஊற வச்ச வரமிளகாய்னா அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம், நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னியை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியெல்லாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குழ குழப்பாக கெட்டியான சட்னியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், மிக்சியிலலாம் அலம்பிலாம் ஊற்ற வேண்டாங்க. நல்லா சுத்தமாக மிக்சி ஜாரை வந்து வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னியை உங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்குது, பச்சையாக காரமாக இருக்குன்னா நீங்கள் தாளிக்கிறப்ப எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்ல நேரம் கொஞ்சம் தாராளமாக விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுட்டு சூடான எண்ணெயில் இந்த சட்னியில் கலந்தாலே அந்த பச்சை வாசனைலாம் உங்களுக்கு தெரியாதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் நேரம் கூட வதக்கிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இதே மாதிரி அளவுகளோட இந்த போண்டாவும் சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.